சுவையான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட வேண்டியதாக. தண்ணியில் போட்டு 1/4 மணி நேரம் ஊறி இருக்குது. தண்ணியில் போட்டு ஊற வச்சு போட்டால் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் பருப்பு. இதை நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்க, அடுப்பில் சட்டி வச்சு தண்ணி சூடாகிடுச்சு. பருப்பு சேர்த்திக்கலாம். பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி தான் சேர்த்திக்கிறேன். பூண்டு 5 பல் பூண்டு சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். பருப்பு, பூண்டு, தக்காளி, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வைக்கிறோம். வேகட்டும், சேர்த்திக்கலாம். பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்திக்கலாம். பருப்பு வெந்துருச்சு, ஒரு சேர்த்திக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கீரை மசியுது பாருங்கள். இதை நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாத்திரத்தில். சட்டி சூடாயிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்தியாச்சு. உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்தியாச்சு. வரமிளகாய் சேர்த்திக்கலாம். இதோடவே பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து தான் சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். அப்படியே வணக்கிக்கலாம். அப்படியே கிளறி விட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். கடைஞ்சி விட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்சிடலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இந்த எண்ணெயிலே அப்படியே வணக்கி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூனாட்டம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம கீரையில் சேர்த்திடலாம். கீரை நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம இதை தாளிச்சு சேர்த்திக்கலாம். இதோட சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்க. கீரை பருப்பு போட்டு நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.